வணக்கம். நம்ம இன்றைக்கி மேக்ஸில் எண்கள் தொடர்பான கணக்குலேருந்து இன்றைக்கி ஒரு கணக்கு பார்க்கலாம். இந்த மொதல் கணக்கு பாருங்கள். ஆறு நாலு ரெண்டு எட்டு ஏழு அஞ்சு மூணு என்ற எண்ணில் இரண்டின் இடமதிப்பு என்ன? ஆக்சுவலி ரெண்டோட இடமதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, ரெண்டு இங்கே இருக்குது, சரிங்களா? இந்த ரெண்டோட இடமதிப்புனா டிஜிட்டை என்னங்களேன், ones, tens, hundred, thousand, ten thousand. அப்போ இந்த ரெண்டுங்கிறது டென் தௌசண்ட் இந்த இடத்துல இருக்குது, சரிங்களா? அதனால இங்கே நம்ம டுவெண்ட்டி தௌசண்ட்னு போடுறோம், சரிங்களா? இந்த கணக்கு பாருங்கள், இது பார்த்தா உங்களுக்கு இது புரியும். பாருங்களேன், ரெண்டாவது கணக்கு பாருங்கள். அஞ்சு ஏழு ஒம்பது எட்டு நாலு மூணு ரெண்டு என்ற எண்ணில் ஒம்போதின் இடமதிப்பு. இப்போ ஒம்போதின் இடமதிப்புனா ஒம்பது இங்கே இருக்குது. இப்போ இதோட என்ன இடத்துல இருக்குதுன்னு பார்க்குறான். Ones, tens, hundred, thousand, ten thousand. அப்போ இது டென் தௌசண்ட் என்ற இடத்துல இருக்குது, சரிங்களா? அப்போ நைன்ட்டி தௌசண்ட் போட்டுறோம், சரிங்களா? மற்றும் முகமதிப்பு ஆகியவற்றுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் என்ன? முகமதிப்புனா வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? ஒம்பது. அப்போ அதுதான் முகமதிப்பு, சரிங்களா? வித்தியாசம் கேட்டனாலும் நம்ம இங்கே மைனஸ் பண்ணுறோம், சரிங்களா? சப்போஸ் இங்கே எட்டு கொடுத்துருந்தா எட்டுன்னு போட்டிருப்போம், சரிங்களா? ஆனால் இங்கே ஒம்பது தான் கொடுத்துருக்காங்க, அதனால் ஒம்பது. இப்போ இது என்ன இலக்கத்தில் இருக்குது? பத்தாயிரங்கிற இலக்கத்தில் இருக்குது. அதனால் தொண்ணூறாயிரம் மைனஸ் ஒம்பது. அப்போ ஆன்சர் ரெண்டையும் கழிச்சிங்கன்னா, மைனஸ் பண்ணிங்கன்னா eight nine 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 one, சரிங்களா? இதுக்கு இதாங்க ஆன்சர். Thank you.